Vijay TV anchor Priyanka அவர்களுடைய இரண்டாவது திருமணம் குறித்த தகவல்கள் தான் சோசியல் மீடியா முழுக்க பார்க்கப்படுது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அதுதான் இப்போ ரொம்பவுமே ட்ரெண்டா பேசப்பட்டுட்டும் இருக்கு. ஆங்கர் priyanka அவர்களுடைய முதல் திருமணம் டைவர்ஸ்ல முடிஞ்சது. இரண்டாவது திருமணம் டிஜே வசி அவர்களை காதலித்து கல்யாணமும் பண்ணியிருக்காங்க. அண்ட் அவங்களே அவங்களுடைய சோசியல் மீடியா பக்கத்துல லைஃப் அப்டேட்னு சொல்லி ரொம்ப ஹாப்பியா இதை அனௌன்ஸும் பண்ணியிருக்காங்க. எப்படா இது நடக்கும், எப்போ உங்க எல்லார் கூடயும் ஷேர் பண்ணிக்கலாம்னு இவ்வளோ நாள் வெயிட் பண்ண இந்த ஹாப்பி நியூஸுக்காக அப்படின்னு சொல்லி தன்னுடைய ரசிகர்களுக்கு வீடியோஸையும் ஷேர் பண்ணியிருந்தாங்க. பலருமே இப்போ வாழ்த்துக்களையும் சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்களுடைய திருமணத்துல சினி ஃப்ரெண்ட்ஸ் யாருமே கலந்துக்கல அப்படின்னு தான் சொல்லணும். அமீரை மட்டும்தான் பார்க்க முடிஞ்சது. கண்டிப்பா அவங்களுடைய ரிசப்ஷன்ல எல்லாரும் கலந்துப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள் இப்போ வெளியாகிருக்கு. priyankaவை பொறுத்தவரையும் பல வருடங்களா ஒரு வெற்றிகரமான ஆங்கரா இருக்காங்க. அதனால சினி ஃபீல்டுல ஏகப்பட்ட செலிபிரிட்டிஸ் அவங்களுடைய நண்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஸோ நண்பர்களுக்காக மட்டும் ஒரு கெட் டுகெதர் மாதிரி ஒரு ரிசப்ஷன் வைக்க போறாங்களா, அண்ட் அது எங்க நடக்க போகுது அப்படின்னு ரசிகர்கள் இப்பல இருந்து ஆர்வமா காத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். விஜய் டிவி ஆங்கரான priyanka அவர்களுக்கு ஏகப்பட்ட ஃபேன்ஸும் இருக்காங்க. அந்த ரசிகர்கள் எல்லாரும் இப்போ அவங்களுடைய திருமண வாழ்க்கை நல்லா அமையணும் அப்படின்னு வாழ்த்துக்களையும் சொல்லிட்டு இருக்காங்க.